பெங்களூரு கே.ஆர்.புரம் பீமய்யா லே-அவுட் பகுதியில் வசிப்பவர் தான் சந்திரப்பா. இவருடைய மனைவிதான் நேத்ரா, வயது நாற்பது. இந்த தம்பதிக்கு பதினேழு வயதில் ஒரு மகனும் உள்ளான். இவர் கோலார் மாவட்டம் முல்பாகலில் உள்ள ஒரு கல்லூரியில் டிப்ளமோ படித்து வருகிறார். இந்நிலையில்தான் கடந்த இரண்டாம் தேதி நேத்ரா இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்யப்பட்டார். காலை உணவு தயார் செய்ய தாமதம் செய்ததால் நேத்ராவை கொலை செய்ததாக அவருடைய மகனும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து கே ஆர் புரம் போலீசார் பதினேழு வயது மாணவனை கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். தடயவியல் அறிக்கையில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட இரும்பு கம்பியில் இரண்டு பேரின் கைரேகைகள் பதிவாகியும் இருந்தன. அதில் ஒன்று மாணவனின் கைரேகை. இதனால் கைதான மாணவனிடம் போலீசார் இரும்பு கம்பியில் மற்றொருவரின் கைரேகையும் பதிவாகி இருப்பது குறித்து விசாரித்தனர். அப்போது கொலை நடந்த சமயத்தில் சிறுவனும் அவரது தந்தையான சந்திரப்பாவும் வீட்டில் இருந்தது போலீசாருக்கு தெரியவந்தது. இதனால் அவரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது சந்திரப்பா முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து சந்திரப்பாவிடம் போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. நேத்ரா கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக அவரை கொலை செய்தது பதினேழு வயது மகன் இல்லை, கணவரான சந்திரப்பா தான் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனை சந்திரப்பாவும் ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் ஆடம்பர விரும்பியாக இருந்த நேத்ரா வீட்டில் சமையல் எதுவும் செய்யாமல் அடிக்கடி வெளியே சுற்றியும் வந்துள்ளார். இரவு விருந்துகளிலும் கலந்து கொண்டு வந்துள்ளார். இதனால் நேத்ராவுக்கு வேறொருடன் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகித்து அவரிடம் சந்திரப்பா அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று சமையல் செய்ய தாமதமானது குறித்து நேத்ராவுக்கும் அவருடைய மகனுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது இரும்பு கம்பியால் நேத்ராவை அவரது மகன் முதலில் தாக்கியுள்ளார். மேலும் வீட்டில் இருந்த சந்திராப்பாவும் மகன் கையில் இருந்த இரும்பு கம்பியை பிடுங்கி அவர் நேத்ராவை சரமாக தாக்கியுள்ளார். இதில் நேத்ராவோ இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சந்திரப்பா மகனிடம் சென்று, உனக்கு பதினேழு வயதுதான் ஆகிறது, உன் மீது கொலை வழக்கு பதிவு செய்தாலும் குறைவான சிறை தண்டனை தான் கிடைக்கும், எனவே கொலையை நீ செய்ததாக ஒப்புக்கொள்ளும்படி திட்டம் தீட்டியும் கொடுத்திருக்கிறார். தந்தை கூறியபடி பதினேழு வயது மாணவனும் போலீசாருக்கு போன் செய்து தாயை கொலை செய்துவிட்டதாக கூறி போலீசில் சரணடைந்துள்ளார். அவரிடம் விசாரித்த போது கல்லூரிக்கு செல்ல காலை உணவு தயார் செய்து கொடுக்கும்படி தாயிடம் தெரிவித்ததாகவும், ஆனால் காலை உணவு தயார் செய்ய மறுத்ததுடன் என்னை மோசமாக திட்டியதாகவும், நீ எனக்கு மகனே இல்லை என்று சொன்னதால் ஆத்திரமடைந்து இரும்பு கம்பியால் அவரை அடித்து கொண்டதாகவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்துள்ளார். தற்போது போலீசார் நடத்திய இந்த தீவிரமான விசாரணையில் மனைவி கொலைக்கு காரணமாக இருந்த கணவரான சந்திரப்பாவே போலீசில் சிக்கியுள்ளார். இதையடுத்து கே ஆர் புரம் போலீசார் சந்திரப்பாவை கைதும் செய்துள்ளனர். மேலும் அவரிடம் தற்போது தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். தாயை கொன்ற மகனின் வழக்கில் தற்போது திடீர் திருப்பமாக கணவனே மனைவியை கொன்றது அம்பலமாகி இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.